Hello friends, welcome to Times Academy. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசில் வந்து போலீஸ் வேலையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து 429 வேகன்சி இருக்குது. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து +2 pass பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். கடைசி வரை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோக்கு கீழே உள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற எல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அலர்ட் வந்துடும். அந்த டீட்டெயில்ஸை பார்ப்போம். So Central Industrial Security Force recruitment of head constable. So அதுக்கு தான் வந்து வேகன்சி இருக்குது. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 21ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. க்ளோசிங் டேட் வந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு மேல், ஃபீமேல், இந்தியன் சிட்டிசன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 4 வரையா பே மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. 25,500ல இருந்து ஸோ அப் டு 81,100 வரையா. ஸோ அதுக்கப்புறம் grade pay 2,400 plus usual and admissible allowance to the central government employees from time to time கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா name of post direct mail head constable, direct mail ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்காங்க. So UR, OBC, SC, ST and total. So direct mail பார்த்தீங்கன்னா ஸோ மொத்தம் 328 வேகன்சி இருக்குது. டைரக்ட் ஃபீமேல் 37 வேகன்சி இருக்குது. LDCE 64. So இது மொத்தமாக 429 வேகன்சி இருக்குது. LDCEனா limited department competitive examinations. So அடுத்து பார்ப்போம். The number of vacancy given above the tentative, இது மே இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது டிக்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் மூலமாக அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டில் படித்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து 10% வேகன்சி ஆர் ரிசர்வ்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 10% வேகன்சி வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து 10% of vacancy is reserved for the female candidate. Female கேண்டிடேட்க்கும் 10% வந்து வேகன்சி ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் reservation of SC, ST, OBC, ex serviceman is category is available அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டீட்டெயில்ஸ் பார்ப்போம் என்னென்னு. ஸோ இதில் வந்து there will be 3 stages of recruitment process இருக்கும் before medical examination. So first வந்து PST documentations, document verification. So அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து which will be bilingual, அதாவது கொஸ்டின் இங்கிலீஷ்லையும் இருக்கும் ஹிந்திலையும் இருக்கும். அதுக்கப்புறம் skill test, typewriting test அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா minimum qualifying mark general ex service மேனுக்கு 35%, so other SC, ST, ஓபிசிக்கெல்லாம் 33% கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இது வந்து கம்பல்சரி கிடையாது. குவாலிஃபைடு கேண்டிடேட் வந்து written examination for the third stage.
ஸோ அடுத்த டீட்டெயில்ஸ் பார்ப்போம் என்னென்னு. ஸோ இதில் education qualification for the post of head constable. So கண்டிப்பாக +2 pass பண்ணியிருக்கணும். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிட்வீன் 18 வயசுலேருந்து 25, 18 to 24 years as on February 20. So category eligible for relaxation, age relaxation ST SC ST கேட்டகரிக்கு up to 5 years. So OBC 3 years. அதுக்கப்புறம் departmental candidate LDCE, so up to 45 years for SC ST and up to 40 years for general OBC கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ஜம்மு காஷ்மீருக்கு ஹேட் ஆர்டினரி, ஸோ அவங்களுக்கு 5 years 10 years அது வரை ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஸோ இதில் வந்து எக்ஸப்ட் எஸ்டி கேண்டிடேட் தவிர ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் ஹைட் மெஷர்மெண்ட் 165 சென்டிமீட்டர் மேலுக்கு, chest measurement unexpanded 77, expanded 82. So இது ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஹைட் மெஷர்மெண்ட் 155 கொடுத்துருக்காங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து எதுவும் கொடுக்கல. All candidate belonging to ST அவங்களுக்குனா 162.5 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் செஸ்ட் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஹைட்டு மெஷர்மெண்ட் 150 கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீமேலுக்கு எதுவும் கொடுக்கல அந்த இதில். அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அவங்களுக்கு வந்து வெயிட் பார்ப்பாங்க, eye sight, near vision, distant vision, refractions, அதுக்கப்புறம் கலர் விஷன்ஸ். ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் பேமெண்ட் பார்க்கும்போது ஜெனரல் ஓபிசி கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு Rs 100 பே பண்ணணும். ஸோ நெட் பேங்கிங் மூலமாக பண்ணிக்கலாம், கிரெடிட் டெபிட் கார்டு மூலமாக பண்ணிக்கலாம், சிஎஸ்பி சலான் எஸ்பிஐ பேங்க் மூலமாக பண்ணிக்கலாம். ஸோ நோட் 1 பார்த்தீங்கன்னா SC ST women ex serviceman who are eligible for reservation so are exempted from paying fees. So அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட தேவையில்லை. ஸோ நோட் 2 பார்த்தீங்கன்னா ஸோ ஃபீஸ் பே பண்ணிட்டதுக்கப்புறமா அது ரீஃபண்ட் பண்ண முடியாது, will not be refunded கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் 3 இதுக்கு மேலே வந்து எஸ்பிஐ மூலமாக இல்லை கிரெடிட் டெபிட் கார்டு மூலமாக அது மூலமாக தான் பண்ண முடியும். ஸோ அடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் டேட்குள்ளே ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் ரெக்ரூட்மெண்ட் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிஎஸ்டி டாக்குமெண்டேஷனுக்கு அப்புறமா கம்ப்யூட்டர் பேஸ்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ அது வந்து இங்கிலீஷ் ஹிந்திலையும் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட், டைப்ரைட்டிங் டெஸ்ட் இருக்கும். ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு அப்புறமா ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஸோ அதிலேருந்து எலிஜிபிள் ஆகுறவங்க ஹைட் பார் டெஸ்ட், அதாவது ஹைட்டு இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும்.
ரிட்டன் டெஸ்ட் பொறுத்த வரையா இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் 100 மார்க்குக்கு இருக்கும், 2 ஹார்ஸு. ஸோ இது வந்து general intelligence, general knowledge, arithmetic, general English அல்லது Hindi. The question will be already சொன்ன மாதிரி இங்கிலீஷ்லையும் இருக்கும், ஹிந்திலையும் இருக்கும். So minimum percentage general ex serviceman 35, so அதர்ஸ்க்கு 33 இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட், அதாவது typewriting test, English typing with minimum speed 35 WPM so on computer அல்லது ஹிந்தி டைப்பிங்னா 30 WPM on computer. So time அளவு 10 மினிட்ஸ் இருக்கும் இதில். ஸோ அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கும். ஸோ கேண்டிடேட் வந்து அவங்களுக்கு ஃபிட் ஆர் அன்ஃபிட் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், step 1 and how to register for the first time எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் PDF download பண்ணிக்கோங்க. ஸோ +2 pass பண்ணியிருந்தால் இந்த எக்ஸாமுக்கு வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் நம்ம டைம்ஸ் அகாடமி சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் and all the best for your examination. Thank you so much.